மழை பெஞ்சதுன்னா உங்க வீட்டினுடைய ரூஃப் ஒழுகுதா? உங்க வீட்டினுடைய ஜன்னல் கதவு ரொம்ப சேதமடைஞ்சிருக்கா? உங்க வீட்டினுடைய தரைத்தளம் மேடு பள்ளமா இருக்குதா? உங்க வீட்டினுடைய சுற்றுச்சுவர் மற்றும் உள்சுவர் ரெண்டுமே சேதமடைஞ்சிருக்கா? இதை எப்படி நம்ம அரசாங்கத்திட்ட இருந்து 1.5 லட்ச ரூபா வாங்கி அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுசா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக ஒரு திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. அந்த திட்டத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊரக வீடுகள் பழுது பார்க்கும் திட்டம். ஸோ இந்த திட்டம் அரசாணை எண் 69 படி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எப்போ இந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா 2024 இந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த திட்டத்துல எப்படி கேட்டகரைஸ் பண்றாங்க அப்படின்னா ரெண்டு டைப்பா கேட்டகரைஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மேஜர் ரிப்பேர், ரெண்டாவது வந்து மைனர் ரிப்பேர் அப்படிங்காங்க. ஸோ இந்த மேஜர் ரிப்பேர், மைனர் ரிப்பேர் இந்த ரெண்டையும் யார் டிசைட் பண்ணுவா அப்படின்னா ஒரு உதவி பொறியாளர் ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க இந்த ரிப்பேர் ஹவுசஸை நேரடியாக போய் விசிட் பண்ணி அந்த டைப் ஆஃப் ரிப்பேர் அப்படிங்கிறத டிசிஷன் கொடுப்பாங்க. ஸோ இப்போ மேஜர் ரிப்பேருக்குள்ள என்னென்னலாம் வருது, மைனர் ரிப்பேருக்குள்ள என்னென்னலாம் வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மைனர் ரிப்பேர்னா என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். மைனர் ரிப்பேர்னா என்ன? ஸோ வீட்டினுடைய தரையில ஒரு இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு பள்ளம் இருக்கு, இது எடுத்துக்கலாம். அது போக காங்கிரீட்ல ஒரு சின்ன இடங்கள்ல மட்டும் லைட்டா பொறிஞ்சு போய் நிக்குது, அதை எடுத்துக்கிடலாம். ஜன்னல் கதவு மொத்தம் 4 ஜன்னல் கதவு இருக்குன்னா அதுல ஒரு ஜன்னல் இல்லைன்னா ஒரு கதவு மட்டும் போயிருக்கு அப்படின்னா அதை மைனர் கேட்டகரியில வச்சுக்கலாம். ஸோ ஒயிட் வாஷ் அப்படிங்கிறது வெள்ளை அடிக்காங்க இல்லையா, அது ஒரு உள்ள நல்லா இருக்கு, வெளியில மட்டும் கொஞ்சம் சேதமாயிருக்கு அப்படிங்கிற கேட்டகரி எல்லாத்தையுமே மைனர் ரிப்பேர்ல வச்சிடலாம். ஸோ மேஜர் ரிப்பேர்ல எதெல்லாம் வைப்பாங்க அப்படின்னா ஸோ காங்கிரீட் முழுவதுமே என்ன செய்யப்பட்டிருக்கு, சேதமாயிருக்கு. அதுக்கப்புறம் கதவு, எல்லா கதவு ஜன்னல் எல்லாமே போயிருச்சு, வெள்ளை உள்ளேயும் அப்படிதான் இருக்கு, வெளியேயும் அப்படிதான் இருக்கு. சுவர் பூச்சி ரெண்டு சைடுமே ஃபுல்லா டேமேஜா இருக்கு அப்படின்னா நமக்கு அதை மேஜர் கேட்டகரியில வச்சிருவாங்க. ஸோ இந்த மைனர் கேட்டகரி, மேஜர் கேட்டகரி இது ரெண்டையும் ஏன் பிரிக்கிறாங்க அப்படின்னா மைனர் கேட்டகரிக்கான அமௌண்ட் ஒரு மாதிரி இருக்கு, மேஜர் கேட்டகரிக்கான அமௌண்ட் ஒரு மாதிரி இருக்கு. ஸோ மைனர் கேட்டகரிக்கு அதிகபட்சமா 55,000 வரைக்கும் நீங்க வாங்கிக்கிடலாம். ஸோ மேஜர் கேட்டகரிக்கு அதிகபட்சமா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்க அரசாங்கத்தின் மூலமா வாங்கிக்கிடலாம். சரி, இந்த திட்டம் யாருக்கெல்லாம் எலிஜிபிள், யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த திட்டம் வந்து என்னன்னா அரசாங்கத்தால் கட்டப்பட்ட வீடுகளுக்கு மட்டும்தான் இந்த பொருந்தும். ஸோ 2001 வருடத்திற்கு முன்னாடி அரசாங்கத்தினுடைய திட்டத்தின் மூலமாக கட்டி அந்த வீடு ரொம்ப டேமேஜா இருக்குது, அந்த வீடுகளுக்கு மட்டும்தான் இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். நார்மலா நான் ஒரு வீடு கட்டியிருப்பேன், அந்த வீடு கட்டிட்டு நான் அந்த திட்டத்தின் மூலமா பயன்பெறலாமா அப்படின்னா கண்டிப்பாக பயன்பெற முடியாது. இது முதல் எலிஜிபிலிட்டி. ஸோ அரசு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் 2001க்கு முன்னாடி அந்த வீடு கட்டியிருந்தா மட்டும்தான் எலிஜிபிள். 2002ல அந்த வீடு கட்டியிருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழே எலிஜிபிள் கிடையாது.
அதுக்கப்புறம் மேஜராக கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து இந்த திட்டத்தின் கீழே எலிஜிபிள் கிடையாது. சரி, இப்போ நம்மளுடைய அப்பா இந்த வீட்டை வாங்கியிருக்காங்க அரசாங்க திட்டத்தின் மூலமா. அப்பா வந்து நம்ம இந்த வீட்டை நம்மளுடைய பேருக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அப்போ நான் அந்த திட்டத்தின் மூலமா அப்ளை பண்ணலாமா அப்படின்னா, அப்பா உயிரோட இருந்தாருன்னா அப்ளை பண்ண முடியாது. அப்பா உயிரோட இல்லை, ஆட்டோமேட்டிக்கா லீகல் கைட்ஸ் மூலமா வாரீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமாக நீங்க வீடு அப்ளை பண்ணலாம். ஸோ நாலாவதா யாரு முக்கியமா எலிஜிபிள் இருக்காங்கன்னா, ஊரக பகுதிகளில் இருக்கவங்க மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழே பயன்பட முடியும். இந்த திட்டத்தினுடைய பெயரிலே இருக்குது ரூரல் ரிப்பேரிங் ஹவுசிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக ஒரு நகராட்சி பகுதியிலேயோ அல்லது ஒரு டவுன் பஞ்சாயத்து பகுதியிலேயோ இருக்கக்கூடிய நபர்கள் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியாது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த மேஜர் மைனர் கேட்டகரியில வீடு செலெக்ஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ வீடு செலெக்ஷன் பண்றதுக்கு ஒரு 5 பேர் கொண்ட கமிட்டி கிரியேட் பண்றாங்க. அதுல அந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர், அந்த பஞ்சாயத்தினுடைய ward member, AE, overseer of the particular panchayat, அதுக்கப்புறம் சோனல் டெப்டி பிடிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5 பேர் கொண்ட குழு தான் என்ன செய்வாங்கன்னா, ஸோ சம்மந்தப்பட்ட ஆளுக்கு வீட்டுக்கு நேராக போயிட்டு ஸோ மேஜர் மைனர் கேட்டகரியை ஸ்பிளிட் பண்ணி ஒரு லிஸ்ட் கிரியேட் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டை சம்பந்தப்பட்ட வில்லேஜில் நடத்தக்கூடிய கிராம சபையில அனைத்து மக்கள் முன்னிலையிலையுமே ஒப்புதல் பெறணும். ஒப்புதல் பெற்று அந்த லிஸ்ட் என்ன செய்வாங்க, ஸோ எங்க பிடிஓ ஆஃபீஸோ இல்லை கமிஷனரேட்டுக்கோ அப்டேட் பண்ணுவாங்க. அவங்க அந்த திட்டத்துல யார் யார் முழு பயனாளி அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு வீடை கொடுப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரூரல் ரிப்பேர் சர்வே அப்படின்னு ஒன்று எடுத்தாங்க. அந்த சர்வேல யார் யார் வீடு ஒவ்வொரு பஞ்சாயத்துலையுமே செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடுலாம் அரசு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு சர்வே கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த சர்வேல இருந்து ஒரு 2.5 லட்சம் வீட்டுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயன் கொடுக்காங்க. ஸோ இதுல ஒரு சில வீடுகள்லாம் அன்ரிப்பேரபிள் ஸ்டேஜில் இருக்கு. உதாரணத்துக்கு ரொம்ப ஒட்டஞ்சு போய் இருக்கு. அதை ரிப்பேர் பார்க்கலாமான்னா கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா அந்த 1.5 லட்சம் ரூபாய்க்கு உள்ளதான் அந்த ரிப்பேர் பண்ண முடியும் அப்படிங்கிற பீசிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்துல உங்களுக்கு எலிஜிபிள் வரும். அது தாண்டி போகும் பொழுது உங்களாலையும் பேலன்ஸ் பண்ண முடியாது. அது போக ஒரு திட்டத்துல 2000 ஆண்டு ஒரு திட்டத்துல ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த கட்டின வீடு வந்து ஒரு 90% கம்ப்ளீஷன்ல இருக்கு, ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த வீட்டுக்கு நம்ம ரிப்பேரிங் பண்ண கொடுக்கலாமான்னா அதுக்கும் நீங்க கொடுக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு வீடு இருக்கு, காங்கிரீட்லாம் போட்டாச்சு, நல்லா போட்டாச்சு, உள் பக்கம் பூசியாச்சு, மக்கள் குடியிருந்துக்கிட்டு தான் வராங்க. பட் அவுட்ரு பூசாம விட்டுருக்காங்க. அது இன்கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல அப்டேட் ஆயிருக்கு டிஎன்ஆர்டி வெப்சைட்ல. ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக இதுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த அமௌண்ட்டுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்கள் எலிஜிபிள் கேட்டகரி வந்துட்டீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி பார்த்து, ஸோ இந்த வீடு நம்ம உண்மையிலே கட்டியிருக்கோம் அப்படின்னு பஞ்சாயத்துல ஆஃபீஸ்ல இருந்து பிடிஓ ஆஃபீஸ்க்கு வரும். பிடிஓ ஆஃபீஸ்ல இருந்து கலெக்டரேட் போய் அங்கேருந்து எஸ்என்ஏ அக்கௌண்ட் மூலமாக டேரெக்டாக பேங்க் பெனிஃபிஷியருடைய அக்கௌண்ட்டுக்கே இந்த அமௌண்ட் வந்து விடுவிக்கப்படுது. ஸோ இந்த திட்டத்துல வேற என்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ 10 வருடங்களுக்கு உள்ள, அதாவது 2025 இப்போம்னா 2015க்கு உள்ள நீங்க ஏதாட்டும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ல அந்த வீட்டுக்கு ரிப்பேரோ இல்லை ஏதோ ஒரு சலுகையோ அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே உங்களுக்கு கண்டிப்பாக எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. உதாரணத்துக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு, எம்எல்ஏ வராரு, இப்போ அந்த வீடு ரொம்ப மோசமா இருக்கு, இந்தாங்க எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சி ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு, அதுல இருந்து என்ன செய்வாங்க, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்காங்க, அதை வச்சு நீங்க ஒரு ரிப்பேர் பார்த்துட்டீங்கன்னா எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். அப்ப அப்படி நீங்க ரெக்கார்ட் பண்ணின சர்க்கிள்குள்ள வரும்பொழுது இந்த திட்டத்தின் கீழே உங்களுக்கு நீங்க எலிஜிபிலிட்டி வர மாட்டீங்க. ஸோ இந்த திட்டத்துல யார் யாரும் பயன்பெறணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்லிட்டேன். மேலும் உங்களுக்கு இது போக ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க, உங்களுக்கான பதிலை நான் கொடுப்பேன். நான் உங்கள் கேசவன். நன்றி, வணக்கம்.